அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜனாசா தொழுகையை அவசர அவசரமாக நடத்துகிறார்களே, இது சரியா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மரணித்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடி நடத்தப்படும் தொழுகைக்கு ஜனாசா தொழுகை என்று பெயர். இந்த தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்ற வழிமுறையை அல்லாஹ் தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்பதை அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய பைஹக்கி எனும் நூலில் இடம்பெறும் ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பதாவது ஹதீஸிலிருந்தும், ஹாக்கிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து ஓராவது ஹதீஸிலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். எத்தனை தக்பீர்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு தக்பீருக்கு பிறகும் அவர்கள் ஓதிய வாசகங்கள் என்னென்ன என்பதெல்லாம் இந்த ஹதீஸுகளில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. முதல் தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது தக்பீருக்கு பிறகு சலவாத்து, அதை அடுத்து வரக்கூடிய தக்பீர்களுக்கு பிறகு மரணித்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடி நபிகளார் துஆ செய்தார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்கிறோம். மரணித்தவர்களுக்காக நபிகளார் செய்த பிரார்த்தனைகளுடைய வாசகங்கள் ஹதீசுகளில் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸிலும், அபுதாவுத் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறாவது ஹதீஸிலும், இப்னு ஹிப்பான் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்து எழுபத்து ஆறாவது ஹதீஸிலும் இறந்தவர்களுக்காக நாம் ஓத வேண்டிய பிரார்த்தனைகள் என்னென்ன என்ற வாசகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அன்பானவர்களே, நபிகளார் ஓதிய இந்த பிரார்த்தனைகளை நாம் நம்முடைய ஜனாசா தொழுகைகளில் ஓத வேண்டும் என்றால் அதற்கு முறையான நேரம் கொடுக்கப்பட வேண்டும். அவசர அவசரமாக அடுத்தடுத்து ஒவ்வொரு தக்பீரையும் சொல்லுவதன் மூலமாக நபிகளார் தொழுத முறையில் நம்மால் ஜனாசா தொழுகையை தொழவே முடியாது என்பது உறுதி. எனவே ஜனாசா தொழுகையை நடத்தக்கூடிய இமாம்கள் ஒவ்வொரு தக்பீருக்கு பிறகும் ஓத வேண்டிய வாசகங்களுக்குரிய முறையான நேரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கேள்வி கேட்பவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். கேள்வி கேட்டவருடைய எதிர்பார்ப்பு என்பதை கடந்து இப்படி செய்வதுதான் நபி வழி என்பது இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.